ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சமையல் நேரத்தில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா மோர் குழம்பும் அதுக்கு தொட்டுக்க வந்து உருளைக்கிழங்கு பொரியலும் தாங்க செய்ய போகிறேன். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மோர் குழம்புக்கு அரைச்சி எடுக்க தேவையான பொருள் பார்த்திங்கன்னா தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி ஒரு துண்டு, பொட்டுக்கடலை, ஜீரகம். இஞ்சி மட்டும் இதிலே போட்டு அடிக்கலைங்க, கடைசியாக தட்டி போட்டுக்கலாம். இஞ்சி தவிர மற்றதெல்லாம் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துட்டேன். வாங்க இப்போ மோர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கடாயை வந்து அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் செவந்த உடனே வரமிளகா ஒரு 3 வரமிளகா போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் சின்ன வெங்காயம் ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், முழுசாக கட் பண்ணல, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டி விடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நான் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயம். பெருங்காயம் போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். அடுத்து மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கலாம். வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இந்த மசாலா நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலக்கியாச்சு. இந்த டைமில் வந்து நம்ம நசுக்கி வச்சு இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து நல்லா நைஸாக அடிச்சிடக்கூடாதுங்க, இப்படி ஒன்று பாதியாக தட்டி தான் போடணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும் மோர் குழம்பு. இப்போ நம்ம சேர்த்துன மசால் வந்து பச்சை வாசம் போக நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு, பச்சை வாசமும் போயிடுச்சு. இப்போ வந்து நான் ஒரு 1/2 லிட்டர் தயிர் எடுத்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். ரொம்ப புளிப்பு கிடையாது, கரெக்டான புளிப்பில் இருக்குது. இதை வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குதுன்னு. இந்த மாதிரி தான் ஊற்றணும், தண்ணி கலந்துடக்கூடாது. ஊற்றிட்டு மீடியமான அனலில் நொர கட்டணும். ரசம் எப்படி நொர கட்டுமோ அந்த மாதிரி நொர கட்டின உடனே ஆஃப் பண்ணிடணும். இதை வந்து தயிர் ஊற்றுனதுக்கப்புறம் கொதிக்க வச்சிடக்கூடாது. அப்போ தான் வந்து மோர் குழம்பு நல்லாயிருக்கும். கொதிச்சிருச்சு அப்படின்னா அந்த தயிர் வந்து திரிஞ்சிரும். அப்போ வந்து அதோட டேஸ்ட்டு மாறிடும். நான் ஆல்ரெடி உப்பு போட்டேன், இப்போ கொஞ்சம் பத்தாமல் இருக்குது, அதனால இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டி அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நொரக்கட்டை விடலாம். பாருங்கள், நல்லா நொரக்கட்டிருச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை கிள்ளி போட்டு இறக்கினோமா சூப்பரான மோர் குழம்பு ரெடிங்க. நீங்களும் இந்த மாதிரி மோர் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து உருளைக்கிழங்கு பொரியல் செய்யலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். அது பொரிஞ்ச உடனே சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்ச உடனே பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு ரொம்ப வதக்க வேணாங்க, ஒரு பாதி வதக்கினா போதும். அடுத்து வந்து மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு ஆல்ரெடி நம்ம வேக வச்சு உதுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ வந்து ஆல்ரெடி நான் ஷார்ட் வீடியோவில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். போட்டுட்டு நல்லா கிளறி எடுத்தோமா சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடிங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவுடன் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.